அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நீங்கள் பிறந்த மாதமும் உங்களுடைய குணமும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சிந்தனை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். வைகாசி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வையகத்தை ஆளும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அறிவாளியாக இருப்பார்கள். ஆடி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அறிஞனாக இருப்பார்கள். ஆவணி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அதிகாரம் செய்பவர்களாக இருப்பார்கள். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் செல்வ செழிப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். ஐப்பசி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் படிப்பு திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கார்த்திகை மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் கணித மேதையாகும் திறன் கொண்டவர்கள். மார்கழி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் நேர் வழியில் செல்லும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தை மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் தைரியம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். மாசி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மாமேதையாக இருப்பார்கள். பங்குனி மாதம், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பாரதமே போற்றும் அளவிற்கு இருப்பார்கள். இதில் நீங்கள் பிறந்த மாதம் எந்த மாதம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல், ராசி பலன் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.